Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. இவங்களோட உண்மை முகம் தெரிஞ்சா வெல வெளுத்து போயிடுவீங்க. போட்டோஷாப், இல்லஸ்ட்ரேட்டர் என எடிட்டிங் டூல்கள் பல வந்த பிறகு நம் கற்பனைக்கு எட்டாத படங்களை கூட எட்டி பிடித்து டிசைன் செய்து விடலாம் என்ற நிலை வந்துவிட்டது. கற்பதற்கு எளிதான இந்த டூல்களை யார் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதை வைத்து சிறந்த ரிசல்ட் பெற முடியும். சிலர் கேளிக்கைக்காக, சிலர் முழு நேர வேலையாக, சிலர் உலகில் பரபரப்பை கொளுத்தி போட இவற்றை பயன்படுத்துகின்றனர். இதோ மார்க்கஸ் பைரன் எனும் கலைஞர் உலக நாடுகளின் அரசியல் தலைவர்களின் முகத்தோலை நீக்கி படங்களை பகிர்ந்துள்ளார்.
tamilvoice.com.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், வடகொரியாவின் உழைப்பாளி கட்சி தலைவர், ஜெர்மனி அதிபர் அங்கேலா மேர்க்கெல், யூகேவின் முன்னாள் பிரதம மந்திரி தெரசா மே, சீனாவின் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் க்சி ஜின்பிங், ஆஸ்திரேலிய பிரதமர் மால்கம் டர்ன்புல், தென்னாப்பிரிக்க அதிபர் ஜேக்கப் ஜூமா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.